Hi all, welcome to Hills Brownie Ooty channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
சொரக்காயில் பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு சொரக்காய் வந்து நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன் சொரக்காய் கட் பண்ணி. இப்போ அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை வந்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து வறுத்த வேர்க்கடலை எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வறுக்க தேவையில்லை. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பச்சை வேர்க்கடலை தான் எடுத்து வச்சிருக்கேன். பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழுலேருந்து எட்டு பூண்டு பல் வந்து சின்னதாக இருக்கனால ஒரு ஏழு எட்டு எடுத்திருக்கேன். பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு மூணு நாலு எடுத்துக்கிட்டிங்கனாவே போதும். காரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு வந்து காரம் வந்து வரமிளகா சேர்க்கல அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகா கூட நீங்கள் சேர்த்து பண்ணலாம். சொரக்காய் பொரியல் வந்து நல்லா தான் இருக்கும். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தில் அரை வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சொரக்காய் பொரியல் எப்படி செய்யறதுங்கிறது பார்த்தரலாம். சொரக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து வச்சிருக்கிற வேர்க்கடலை, வரமிளகா, பூண்டு இது எல்லாமே நம்ம ஃபஸ்ட்டு போட்டு நம்ம வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பொரியல் வந்து நம்ம பண்ணிக்கலாம். இப்போ தான் நம்ம நம்ம இப்போ வறுக்கிற வறுத்துட்டோம் அப்படின்னா நம்ம பொரியல் பண்ணுறதுக்குள்ளே இது வந்து ஆறிரும், நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வேர்க்கடலையை ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன். பூண்டு பார்த்தீங்கன்னா தோலில் எதுவுமே உரிக்கல, அப்படியே தான் போட்டிருக்கேன். முழு பூ பூண்டாக தான் போட்டிருக்கேன். வரமிளகா வந்து நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்பயே சேர்த்தணும்னா நம்மளுக்கு காட்டேறும், அதனால கடைசியாக சேர்த்துக்கலாம். எண்ணெயெல்லாம் எதுவுமே ஊற்றக்கூடாது, அப்படியே ட்ரை ரோஸ்ட் அப்படியே பண்ணிக்கோங்க. வேர்க்கடலை நல்லா கலர் மாதிரி நல்லா பட்டு பட்டுன்னு வெடிக்கும், அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. பூண்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கலர் மாறிடும். அடுப்பை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுக்கோங்க. வேர்க்கடலையிலேருந்து அந்த பட்டு பட்டுன்னு சவுண்டு வருது பாருங்க, அந்த அளவுக்கு வந்து வேர்க்கடலை சவுண்டு வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. அப்பதான் நம்மளுக்கு வந்து வேர்க்கடலை வந்து வறுத்துருக்கு அப்படின்னு அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். பூண்டும் பாருங்க, நம்ம எப்படி பூண்டு போட்டோம் இப்போ பாருங்க, லைட்டாக கொஞ்சம் கலர் மாறி இருக்கு. இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு விட்டீங்க அப்படின்னா நல்லா ரெண்டுமே க பூண்டும் கலர் மாறிடும், வேர்க்கடலையும் நம்மளுக்கு நல்லா வறுத்துரும். வேர்க்கடலையிலேருந்து நல்லா பட்டு பட்டுன்னு சவுண்டு வருது. இப்போ இந்த டைமில் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம வரமிளகா வந்து நம்ம சேர்த்துக்கலாம். வரமிளகா சேர்த்ததுக்கப்புறம் ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க, காட்டு ஏறும். கொஞ்சம் மீடியமாகவே வச்சுக்கோங்க.
வேர்க்கடலை, பூண்டு, வரமிளகா எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வறு நல்லா வறுத்துருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து நம்ம ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிருவோம். சொரக்காய் பொரியலுக்கு பார்த்தீங்கன்னா அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டு நம்ம இப்போ வருத்தம் பார்த்தீங்களா வேர்க்கடலை, பூண்டு, வரமிளகா, அதே பாத்திரத்திலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து நம்மளுக்கு சூடாயிருச்சு. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டதுக்கப்புறம் வர கடுகு பொரிஞ்சிருச்சு. கடுகு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப கலர் மாறுற அளவுக்கு வணக்க வேண்டாம். லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் வணக்கினீங்கனாவே போதும். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வணங்கிருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம சொரக்காய் போட்டுக்கலாம். சொரக்காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சொரக்காய் வேக வைக்கிறதுக்கு நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே நம்ம ஊற்ற தேவையில்லை. சொரக்காயிலேருந்தே தண்ணி விடும். அதனால தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற தேவையில்லை. சொரக்காய் வேக வைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றிடாதீங்க. அப்போ சொரக்காய் வந்து ரொம்ப குழஞ்சிரும். சொரக்காயிலேருந்தே நம்மளுக்கு வந்து தண்ணி விடும். இப்போ வந்து நம்ம நம்ம மூடி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம எடுத்து எடுத்து நம்ம பார்த்துக்கலாம். மூடி போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் பக்கம் போல ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். சொரக்காயில கொஞ்சம் கூட நம்ம தண்ணி தெளிக்கவே இல்லை. பாருங்க எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு. அதனால சொரக்காயில வந்து தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி இருக்கு, இந்த தண்ணியிலே வந்து சொரக்காய் வந்து வெந்துடும். நம்ம அதுக்குள்ள வந்து நம்ம வேர்க்கடலை, வரமிளகா, பூண்டு இதெல்லாம் நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். வேர்க்கடலை வந்து தோல் வந்து உரிச்சிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. பூண்டும் அதே மாதிரி நம்ம வணங்குறப்ப நம்மளுக்கு தோலோட தான் நம்ம வந்து பூண்டை வந்து சேர்த்துருப்போம். நம்ம வணக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த நம்ம வணக்கிறப்ப இந்த தோல் வந்து நம்மளுக்கு வெளியே வந்துடும். ஸோ அதனால தோல் எடுத்துட்டு இது பண்ணிக்கோங்க. தோல் எடுத்துட்டு நம்ம இதை அரைச்சிக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அதே போல் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டிங்கனாவே போதும், நம்மளுக்கு வந்து சொரக்காய் வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிரும். அதே மாதிரி மூடி வச்சுக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் கழிச்சு நம்ம எடுத்து பார்த்துக்குவோம். மூடி போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நிமிஷம் பக்கம் போல ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம்.
சொரக்காயிலேருந்தே பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு நல்லா நம்மளுக்கு சொரக்காயும் நம்மளுக்கு நல்லாவே குக் ஆயிடுச்சு. ஒரு காயை எடுத்து நீங்கள் நசுக்கி பார்த்துக்கோங்க, நம்மளுக்கு குக் ஆயிடுச்சா என்னன்னு தெரியும். பாருங்க, சொரக்காய் வந்து நல்லாவே வெந்துருச்சு. எண்ணெயிலேயே ஒரு நிமிஷம் நல்லா வணக்கிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வேர்க்கடலை, பூண்டு, வரமிளகாய் அதை அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. நீங்கள் இந்த சொரக்காய் பொரியலுக்கு வந்துட்டு தேங்காய் போட்டு செய்யாமல் இந்த மாதிரி வந்து வேர்க்கடலை, பூண்டு, வரமிளகாய் இந்த இது மட்டும் வறுத்துட்டு அரைச்சி செஞ்சு பாருங்க. சொரக்காய் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சொரக்காய் வேண்டான்னு சொல்கிறவங்க கூட சொரக்காய் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி சொரக்காய் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. எப்போவுமே ஒரே போல் தேங்காய் போட்டு செய்யாமல் இந்த மாதிரி வேர்க்கடலை, பூண்டு, வரமிளகா போட்டு அரைச்சி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். சொரக்காயும் எல்லாருமே விரும்பியும் சாப்பிடுவாங்க. இதே போல் சொரக்காய் பொரியல் வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. மற்றவங்களும் பார்க்கணும்னு நினச்சா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.